அரசியல் தீர்வு காணுங்கன்னு சொல்கிறது பேதமை.
நிறைவான ஒரு கேள்வி சார். இந்த சம்பவத்துக்கு பிறகு நிறைய செய்திகள் பத்திரிகையில வந்தது. அடையாளம் கண்டுதான் சுட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. உங்க பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட போய் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்தது. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய அந்த பிரச்சாரங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரச்சாரத்தை நான் பார்க்கல. அது பெரும்பகுதி இந்தியில் இருக்குது. எனக்கு இந்தி பிரச்சாரத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த சமூக வலைதளங்களில் வந்ததை நண்பர்கள் சொல்கிறாங்க. பல மொழிகளில் பல செய்திகள் வந்திருக்கு. அதில் முக்கியமான செய்தி நான் பார்த்தது, எனக்கு சொன்னது, பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கு முன்னாடி பேசினதெல்லாம் சமூக வலைதளங்களில் மீண்டும் பிரசுரம் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு 2008 மும்பாயில் நடந்த தீவிரவாத தாக்குதல், இந்த டாஜ் ஹோட்டலுக்கு எதிரில் நின்றுக்கிட்டு அன்னைக்கு குஜராத் முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரையெல்லாம் வெளியுது. அங்கே தாக்குதல் நடக்குது, இவர் எதிரில் இருந்துக்கிட்டே அதை குறை சொல்கிறாரு, மத்திய அரசை குறை சொல்கிறார். அதெல்லாம் காங்கிரஸ் கட்சி செய்யலை, செய்யாது. அதெல்லாம் இன்னைக்கு போடுறாங்க. அப்படின்னா அதை யார் போடுறா? நான் போடலை, யாரோ போடுறாங்க. யார் போடுறா? எந்த அளவுக்கு பிரதமர் மோடி அவர்களுடைய சொற்கள், பேச்சில் நம்பிக்கை குறைந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. இன்னைக்கு பேசும்போது வீரமாக தீரமாக தோன்றி இருக்கலாம். இன்னைக்கு அதை திருப்பி போடுறாங்கன்னா, அவர், நான் ஏற்கனவே சொன்னேன், பிரதமர் மன்மோகன் சிங்கை பார்த்து அடுக்கு அடுக்காக கேள்வி கேட்டார். அதையெல்லாம் போடுறாங்கன்னா அவருடைய பேச்சில், உறுதிமொழிகளில் நம்பிக்கை குறைந்திருக்கிறது என்று பலர் நினைக்கிறார்கள்னு எனக்கு தோணுது.